இரண்டாவது உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னை வர்த்தக மையத்தில் காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. இது தொடர்பாக நமது மூத்த செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விக்னேஷ், வணக்கம். சொல்லுங்க, முதலீட்டாளர்கள் மாநாட்டோட முதல் நாளான இன்று என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது, யார் யாரெல்லாம் பங்கேற்கிறாங்க, பதில் சொல்லுங்க.
சிவசங்கரி, தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சி அதிகரிக்கவும் தமிழகத்தில் புதிய புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதன் நோக்கமாக இன்றைய தினம் இன்னும் சற்று நேரத்தில் சென்னை வர்த்தக மையத்தில் இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாடானது இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடங்கக்கூடிய இந்த நிகழ்வின் அடிப்படையில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலியா, ஜப்பான், சிங்கப்பூர், பிரிட்டன், தென்கொரியா உள்ளிட்ட 6 நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் மற்றும் 6 நாடுகளைச் சேர்ந்த அரசுகளும் முக்கிய பங்குதாரர்களாக இந்த மாநாட்டில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். தேசிய அளவில், இந்திய அளவில் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் இருந்து 5000க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்கள் சார்பில் பல்வேறு கருத்தரங்கங்களும் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தமிழக அரசு கடந்த 3 மாதங்களாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் கடந்த முதலீட்டாளர் மாநாட்டை விட இந்த முதலீட்டாளர் மாநாட்டில் அதிக அளவில் முதலீடுகள் ஈர்க்கப்பட வேண்டும், தமிழகத்தில் அதிக வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே இன்றைய தினமும் நாளைய தினமும் 2 நாட்கள் இந்த மாநாடானது நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய முக்கிய நிகழ்வாக இன்றைய தினம் இன்னும் சற்று நேரத்தில் தமிழக வானூர்தி மற்றும் பாதுகாப்புத்துறையினுடைய கொள்கையை வெளியிட்டு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியிருக்கிறார். தொடர்ந்து இன்றைய தினம் கருத்தரங்குகள் நடைபெற்று முடிந்த பிறகு பல்வேறு முக்கிய விவாதங்களும் நடத்தப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இந்த விழாவினுடைய இறுதிக்கட்டமாக எவ்வளவு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டிருப்பது என்பதை தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவிப்பார். சிவசங்கரி.
தமிழக அரசு நடத்தும் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்த தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி விக்னேஷ்.